செய்திகள் கொடுப்பது உங்கள் ஆர் செல்வகுமார். சத்தியமங்கலம் பண்ணாரி மாரியம்மன் கோவில் செயல் அலுவலர்கள் மேகலா பவானி, சங்கேஸ்வரா, கோவில் செயல் அலுவலர்கள் சாமிநாதன், கோபி, இந்து சமநிலை அறநிலைத்துறை ஆய்வாளர் ஹரி மற்றும் பரம்பரை அறக்காவலர்கள் புருஷோத்தமன், ராஜா, மணி, தங்கவேல், அமுதா, பூங்கொடி, பாலசுந்தரி ஆகியவற்றின் முன்னிலையில் இருபது உண்டிகள் திறந்து எண்ணப்பட்டது. இந்த பணியில் வங்கி ஊழியர்கள், கல்லூரி மாணவிகள், மாணவர்கள், கோவில் பணியாளர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டு இதில் உண்டியில் பக்தர்கள் ஒரு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறை காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். மேலும் நானூற்றி அறுபத்தஞ்சு கிராம் தங்கமும் ஆயிரத்தி அறுநூறு கிராம் வெள்ளியும் ஆகியவை காணிக்கையாக செலுத்தப்பட்டு இருந்தது. செவன் எஸ் மேக்ஸ் நியூஸுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து.